இந்திய சினிமாவிலேயே அதிகமாக படித்தது நடிகர் சார்லி தான். அப்படி என்ன படிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கல்வி அப்படிங்கிறதா எப்போதுமே அழியாத சொத்து அப்படிங்கிறத அவர் சொல்லாமல் சொல்லியிருக்கிறாரு. இயக்குனர் கே பாலச்சந்திரனுடைய பொய்க்கால் குதிரை அப்படிங்கிற திரைப்படம் மூலியமாக 1983 அறிமுகமானவர் நடிகர் சார்லி. இவர் குணச்சித்திரம் உள்ளிட்ட பல்வேறு கதாபாத்திரங்களில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ இவருக்கு பார்த்தீங்கன்னா 65 வயசாகுது. இவர் தன்னுடைய 59வது வயதில் தமிழ் திரைப்படத்தில் நகைச்சுவை அப்படிங்கிற தலைப்பில் முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறாரு. தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழால தமிழக ஆளுநராக இருந்த பன்வாரிலால் புரோஹித் மாணவர்களுக்கு முனைவர் அண்ட் கௌரவ பட்டங்களை வழங்கினார். அப்போதான் சார்லிக்கு முனைவர் பட்டம் வழங்கப்பட்டுச்சு. கடந்த 2013ஆம் ஆண்டு தமிழ் திரைப்பட வளர்ச்சிக்கு நகைச்சுவை நடிகர்களின் பங்களிப்பு அப்படிங்கிற தலைப்பில் அழகப்பா பல்கலைக்கழகத்தில் சார்லி எம்ஃபில் பட்டம் பெற்றிருந்தார். வேல்முருகன் தங்கசாமி மனோகர் அப்படிங்கிறதான் சார்லினுடைய இயற்பெயர். இவர் தொழில் ரீதியாக சார்லி அப்படிங்கிற மாதிரி அழைக்கப்படுறாரு. இவர் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியை சேர்ந்தவர். அங்கே GVN காலேஜில் வேதியியல் பட்டப்படிப்பை முடித்தார். இவர் 1000க்கும் மேற்பட்ட நாடகங்களை நிகழ்த்தியிருக்கிறார். இதுவரைக்கும் 800க்கும் மேற்பட்ட தமிழ் திரைப்படங்களில் காமெடியனாகவும் குணச்சித்திர நடிகராகவும் நடிச்சிருக்கிறார். ஆங்கில நகைச்சுவை நடிகர் சார்லி சாப்ளின் நினைவாக தான் இவருக்கு சார்லி அப்படிங்கிற பெயர் வைக்கப்பட்டிருக்குது. இவர் MA, MPhil, PhD முடிச்சிருக்கிறாரு. இதன் மூலியமா இந்திய சினிமாவிலேயே அதிகமாக படித்த நடிகர் அப்படிங்கிற பெருமையை சார்லி பெற்றிருக்கிறாரு. ஒரு பேட்டியில் சார்லி பேசும்போது, நானும் யோகி பாபுவும் கூர்கா படத்தில் நடித்ததை பார்த்துட்டு இதே போல் படங்களில் நடிங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் நடிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லலையே, கடவுள் என்ன கொடுக்குறாரோ அதை நான் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். மேலும் அவர் பேசும்போது, அப்போ எல்லாமே என்னோட கதாபாத்திரத்தை எடுத்துட்டா அந்த படத்துக்கு எந்த பாதிப்பும் வராது. ஆனால் பிழைப்புக்காக அந்த மாதிரி படங்கள் எல்லாமே நான் செஞ்சுருக்கேன். இந்த ரோல் இல்லை அப்படின்னா அந்த படம் நகராது அப்படிங்கிறது போன்ற கதாபாத்திரங்கள் எனக்கு இப்போ தான் வருது. அதனால தான் நான் காமெடியிலிருந்து குணச்சித்திர வேடங்களில் நடிக்க ஆரம்பித்தேன் இந்த மாதிரி தெரிவிச்சிருக்கிறாரு. ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் சார்லி நடிச்சிருந்தாரு. அந்த படத்தில் புஜ்ஜியோட நடிச்சிருந்தது தனக்கு ரொம்பவே பிடிச்சது இந்த மாதிரியும் தெரிவிச்சிருக்கிறாரு. வடிவேலுவோட கோபால் கதாபாத்திரத்தில் சார்லி நடிச்சிருந்தது பயங்கரமாக ஹிட் அடிச்சுது. இந்த படம் குறித்து சார்லி பேசும்போது, ஃப்ரெண்ட்ஸ் படம் மலையாளத்திலிருந்து தமிழில் ரீமேக் செய்யப்பட்டுச்சு. ஒரிஜினல் வேர்ஷனான மலையாளத்தில் சார்லி கதாபாத்திரமே இல்லையா. ஆனால் சார்லிக்காகவே தமிழில் இயக்குனர் சித்திக் அந்த கேரக்டரை இணைச்சிருக்கிறாரு. படத்தினுடைய ஷூட்டிங் அப்போ இது சரியா, நம்ம செய்யறது சரிதானா அப்படிங்கிற மாதிரி விஜய் அடிக்கடி கேட்பார். அதையே நானும் அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருப்பேன் இந்த மாதிரிலே சார்லி சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த தகவல்கள் இப்போ இணையத்தில் வைரலாகுது. ஸோ எனிவே அதிகமாக படித்த நடிகர் சார்லி அவர்களுக்கு நம்முடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்கள்.